போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். உதகையாதீனம் அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் இளவுலாவிய நீர்மடி வேணியன் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் நீலகிரி மாவட்டம் காந்தல் உதகையாதீனம் அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நற்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் தொழுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை பலிபீடத்திலே குன்றே அணையா என அன்றே நம்தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம். நம் குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விடையில் மாமணி வண்ண உருவரோ தொலைவிலாக்கதவம் துணை நீக்குமே என திருவாயில் திறந்து பூதங்கள் தோறும் நின்றாயினில் அல்லால் போக்கிலன் வரவிலன் என புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை சீதங்குள் வயல் புயல் திருப்பெரும் துறை மன்னா ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமானுடைய திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம்.
வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவியென போதொடு நீராதிய சமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை அணிகின்றோம். சந்தனாதித்தாளம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சள், அரிசி, வில்வம், நெல்லி, திருமஞ்சனம், சீகை ஆகிய பொடிகள், ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறுநெய், பால் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். தயிர், மலர் மதுவாம் தேன், இன்கழையாகிய கரும்பின் சாறு, மென்பழ வகைகள், வன்கனி புழிவுகள், உழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றம் நிறை சந்தனம், பச்சைக்கற்பூரம் பனிநீர் ஆகிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமானுடைய தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோவியொடு குமரிவரு தீர்த்தமாதிய உலகின் நன்னீர் அனைத்தும் நிறைந்த அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார் சாமி. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு, முப்புணல், திருவடி நீர்.
உச்சி குளிர்ந்தருள்க, திருவாய் மலர்ந்து உட்கொண்டருள்க. சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன் என மணங்கமழ் நரும்புகையிடுகின்றோம். நல்லக விளக்கது நமசிவாயவே என சுடரொளியை ஓங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் கோதில் சிந்தேன் தெளித்த அறுசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமுமில்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். பைவாய் வாம்பரை ஆர்த்த வரமனைக் கைகளாலே கூப்பித் தொழுது கடிமாமலர் கொண்டு பரவுகின்றோம். பொற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திருணும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் வன்மலதை விழு சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு காசி விஸ்வநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். தேவாரம். இருநிழலாய் தீயாகி நீருமாயமானனாயரியும் காற்றுமாகி அருநிலையத் திங்களாய் ஞாயிறாய் ஆகாசமாயட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்வுன் சடையடிகள் நின்றவாறே. திருவாசகம். இன்றனக்கருளீர் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் இயலார் விரிது மற்றின்மை சென்று சென்றணுவாய்த் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெரும் துறையுரு சிவனே ஒன்று நீ அல்லை அன்றி மற்றில்லையார் பின்னறிய கிற்பாரே. நீரணிப வழக்குன்றமே நின்ற நெற்றிக்கண்ணுடையதோ நெருப்பே வேரணி புவனபோகமே யோக வெள்ளமே மேருவில் வீராரணி சடையும் அற்புதக் குத்தாம் பொன் செய்யும் பலத்தரசே ஏரணி கொடியும் ஈசனே உன்னைத் தொண்டனே நிசையுமாரிசையே. ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடையாதிரினால் நாராயணனொடு நான் முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் சேனைத்தும் விரிந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு குருதுமே.
பெரிய புராணம். தென்னிலா மலர்ந்த வேணியாயுந்தன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த விரைவியே எனக்கு வாடிதாம் இன்பமாம் என்று கண்ணினில் ஆனந்த அறிவினீர் சொரிய கைமலருச்சி மேல் குவித்துப் பண்ணினால் நீடி அறிவரும்பதிகம் பாடினார் பரவினார் பணிந்தார். திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளுடைய சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சிவத்துப்பேர். காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தைக் கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கடல் செழுமே. சதகம் வழங்கு எற்கே இவன் எது செய்தால் எதுவாகும் என்று என்று எழும் கற்பனை யாவும் இறந்து உணர்வு ஏகமேயாய் ஒழுங்கில் உளநாதி உபாதி ஒழிந்து ஒரு உன்னை செழுங்கை கனியொத்து உணரும்படி திலையானே. வாழ்க அந்தனர் வானவர் ஆனினும் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதொட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப்பேரொளியால் ஒங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீற்றை வளமாகச் சுற்றி பேரொளியிலொற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோல கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வருகின்றோம். அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். என்ன புண்ணியம் செய்தேனே நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குள்ளாகவும் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அருள் தரும் உதகையாதீனம் விசாலட்சி அம்மையுடனமர் காசி விஸ்வநாதப் பெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மென்மைகொள் சைவ நீதி முழங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம.